தங்கமும் சேர்ந்து அடினியம் பிளான்ட் பாத்தீங்கன்னா இப்ப நாங்க டெலிவரிக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம். கொரியர் போறோம். அதாவது ஃபர்ஸ்ட் பேக்கிங், அதுக்கப்புறம் தான் கொரியர் தங்கங்களா. என் தங்கங்கள் லைன்ல வந்தீங்கன்னா பாப்பீங்க. சாட்டர்டேனா இப்ப இருக்கிற சுச்சுவேஷனுக்கு அடினியம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒன்னே ஒன்னே டிஸ்பேச் பண்ணலன்னா பிளான்ட் வந்து டீஹைட்ரேட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ரிசீவ் பண்ற நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா பிளான்ட் இப்ப நான் இன்னைக்கு உங்களுக்கு அனுப்புறேன் அப்படின்னு நான் சொல்லிட்டேன்னா பாட் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பாட் ரெடி பண்ணி வச்சுட்டு மண்ணும் ரெடி பண்ணி வச்சிங்கன்னா பிளான்ட் வந்தோடனே லிஸ்ட்டை பார்த்து நீங்க செக் பண்ணிட்டு அழகா என்ன பண்ணிடலாம், பாட் பண்ணிடலாம். லிஸ்ட்டை பார்த்து செக் பண்ணிட்டு நம்ம ரிசீவ் பண்ணிட்டோமா என்னன்னு. உங்களோட ஒவ்வொரு பிளான்ட்டுக்கும் நீங்க கொடுக்குற ஒவ்வொரு அமௌண்ட்டுக்கும் தமிழச்சி garden கேரண்டி. நீங்க ரிசீவ் பண்ணிட்டு பிளான்ட்ல ஏதாவது பாதிப்பு இருக்கு, நான் ஒரு வேளை பார்க்காம விட்டுட்டேன், நான் டாப் டு டோ பார்த்து செக் பண்ணி தான் நான் கொடுப்பேன், அப்படி இருந்தாலும் ரிசீவ் பண்ணும்போது ஹெல்தியான பிளான்ஸ் இல்ல அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்க அப்படின்னா நான் செல்லர், நீங்க பையர், கரெக்டா? நீங்க எனக்கு அப்டேட் பண்ணுங்க, சிஸ்டர் இந்த பிளான்ட் இப்படி வந்திருக்கு, எப்படி இருக்கு, இது என்ன பண்ணலான்ற சஜஷன் என்கிட்ட கேளுங்க. என்னோட பிளான்ட்டை பத்தி என்கிட்ட நீங்க கேட்கும்போது உங்களோட பணம் எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒவ்வொருத்தவங்களும் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சுதான் இந்த மாதிரி ஒரு பிசினஸ்ல வந்து எனக்கு சப்போர்ட் பண்றீங்க. அன்னபூர்ணா நேரா போனீங்கன்னா லெஃப்ட்ல வரும்ப்பா, தெரியும்ல? இதுல இதுல வாங்கடா.
ஆ இல்லதான்.
ஆ ஓகே. சோ ஷோபி கார்டனிங் ஹாய்டா. சோ நீங்க என்கிட்ட கேளுங்க தங்கங்களா. அடுத்து என்ன சைஸ் பாட் வைக்கிறது, இன்னைக்கு குட் ஈவினிங் குட் ஈவினிங்.
குட் ஈவினிங் சொல்லுங்க. குட் ஈவினிங் சொல்லு.
என்ன சைஸ் பாட் வைக்கிறது எல்லாம் கேட்பீங்க. Six inch Kisan okay, Kisan pot six inch இருக்குல்ல அது இல்ல அப்படின்னாக்கா எயிட் இன்ச் கூட ஓகே தான் உங்களுக்கு. மண்கலவை அஸ் யூஷுவல் உங்க வீட்டுல என்ன மண்கலவை யூஸ் பண்றீங்களோ அதான். இப்ப இருக்கிற தமிழ்நாடு டெம்பரேச்சருக்கு நீங்க இந்த பிளான்ஸை பிளான் பண்ணி ten to fifteen days or one month கூட ஸ்ட்ரெயிட்டா டைரக்ட் சன்லைட்ல வைக்காம இருக்கிறது நல்லது தங்கங்களா. கொஞ்சம் ஷேடட் ஏரியால நீங்க வச்சுக்கோங்க. அதுக்காக நிழல்ல வீட்டுக்குள்ள தூக்கி வைக்கணும்னு சொல்ல, அதுக்கு வெளிச்சம் தேவை. ஆனா வந்து டைரக்ட் சன்லைட் அந்த டுவெல் ஓ கிளாக்ல இருந்து ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் இருக்கிற அந்த சன்லைட் நம்மளுக்கு தேவையில்லை. கிழக்கு பக்கமா வச்சீங்கன்னா கொஞ்சம் ஓரளவு வெயில் வந்து உங்களுக்கு கண்ட்ரோலா இருக்கும்.
அன்னபூர்ணா.
ஸோ நாங்க இப்ப கொரியர் போயிட்டு இதெல்லாம் உங்களுக்கு அனுப்பி தரோம். மண்டே கிடைச்சிரும். ட்ராக் நம்பர் அனுப்பிடுறேன். பாய் தங்கங்களா, ஹாப்பி கார்டனிங். ஏ கட் பண்றது இதுதான் இதானே, வெயிட் பண்ண.